சென்னை திருமங்கலத்தில் உள்ள வணிக வளாகத்தில் வாகனங்களுக்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்திருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்போம். சுரேஷ், வணக்கம். இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை திருமங்கலத்தில் உள்ள வணிக வளாகத்தில் வாகனங்கள் நிறுத்த முதல் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபாயும் அடுத்தடுத்த ஒவ்வொரு மணி நேரங்களுக்கும் தலா முப்பது ரூபாயும் கட்டணம் வசூலிக்கப்படுவதை எதிர்த்து சென்னை கொசப்பேட்டையைச் சேர்ந்த அருண்குமார் என்பவர் சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் புகார் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட விதிகளின்படி வணிக வளாகங்களில் போதுமான வாகன நிறுத்துமிட வசதி செய்து தர வேண்டியது அவசியம் எனவும், இதற்காக தனியாக கட்டணம் வசூலிக்க முடியாது என்பதால் தன்னிடம் வசூலி பார்க்கிங் வசூலித்தது நியாயமற்ற வர்த்தகம் என்பதா என கூறி அதற்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், ஐம்பதாயிரம் ரூபாய் வழக்கு செலவாக வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த ஆணையம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட விதிகளில் வணிக வளாகங்களில் வாகனங்களுக்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று கூறப்படவில்லை என்ற வணிக வளாகம் தரப்பு முன்வைத்த வாதத்தை நிராகரித்தது. மேலும் பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கலாம் என்பது தொடர்பான விதிகள் எதையும் வணிக வளாக நிர்வாகம் தரப்பில் தாக்கல் செய்யப்படாததை சுட்டிக்காட்டிய ஆணையம் திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய அந்த வணிக வளாகம் வாடிக்கையாளர்களிடமிருந்து வாகனங்களை நிறுத்துவதற்கான கட்டணம் எதுவும் வசூலிக்க கூடாது, பார்க்கிங் கட்டணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. அதே போல மனுதாரருக்கு இழப்பீடாக பத்தாயிரம் ரூபாயும் வழக்கு செலவாக இரண்டாயிரம் ரூபாயும் என பனிரெண்டாயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் என்று வணிக வளாகத்திற்கு ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. அத்துடன் வணிக வளாகங்களை பொறுத்தவரைக்கும் கழிப்பறை, எஸ்கலேட்டர், லிப்ட் போன்றவை அடிப்படை வசதிகள். அந்த வரிசையில வாகனம் நிறுத்தும் இடமும் அடிப்படை வசதிகள் என்ற பட்டியலில் வருமா? சட்டப்பூர்வமாக ஒழுங்குபடுத்தால் படுத்தப்பட்டால் மட்டும்தான் இந்த வாகன கட்டணம் வசூலிக்க முடியுமா என்ற கேள்விகளுக்கு விடை காண நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்றும் ஆணையம் தன்னுடைய உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.